ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையில் ஏகப்பட்ட விஷயங்கள் உனக்கு பிடித்திருக்கிறது. எல்லா விஷயமும் வாழ்க்கையில் நடந்து விடாதா என்று ஏக்கத்தோடுதான் எல்லா விஷயத்தையும் பார்த்து கொண்டு இருக்கிறாய். எல்லா விஷயத்தையும் நடந்தால் நன்றாகத்தான் இருக்கும் தங்கமே. ஆனால் எது எது நடக்க வேண்டும், எது எது நடக்கக்கூடாது என்பது இருக்கிறது அல்லவா? சில விஷயங்கள் வாழ்க்கையில் நடக்காமல் இருந்தால்தான் நல்லது. அது நடந்தது என்றால் அது விபரீதமாக ஆகிவிடும். அதனால்தான் சில விஷயங்கள் நீங்கள் கேட்டும் நாங்கள் தராமல் இருப்பதற்கு காரணம் அதுதான். நீங்கள் நினைக்கிறீர்கள் உங்களுக்கு பின் என்ன நடக்கும் என்பது தெரியாமல் சில விஷயத்தை பற்றி நீங்கள் விவாதம் செய்கிறீர்கள். நான் இதை கேட்டேன், நீ எனக்கு தரவில்லை, நீ என்ன தெய்வமா? நான் உன்னை இப்படியெல்லாம் வேண்டினேன், அப்படியெல்லாம் வேண்டினேன், ஆனால் நீ எனக்கு செய்யவே இல்லையே என்று விவாதம் கூட செய்கிறீர்கள். ஆனால் நீங்கள் ஒன்று தெரிந்து கொள்ளவில்லை, உங்களுக்கு தேவையானதை நாங்கள் தருகிறோம். சில விஷயங்கள் தான் உங்களுக்கு நாங்கள் தருவது கிடையாது. அதை புரிந்து கொள்ளவில்லை. ஏன் இதை தெய்வம் தரவில்லை, எதற்காக தெய்வம் இதை இந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில் சோதிக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளவே இல்லை என்பதை தான் நான் வருத்தத்தோடு சொல்வேன். நீங்கள் மட்டும் எங்களை புரிந்து கொண்டு இருந்தீர்கள் ஆனால் நாங்கள் செய்யும் அனைத்து விஷயத்தையும் ஏற்றுக்கொண்டு இருப்பீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இப்பொழுது மிகப்பெரிய ஒரு விஷயத்தை கேட்டு என்னிடம் தவித்து கொண்டு இருக்கிறீர்கள். எனக்கு எல்லாமே புரிகிறது. நீ என்ன விஷயத்தை கேட்கிறாய்? உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது என்ன வேண்டும், என்ன இருந்தால் உன் வாழ்க்கையில் நீ சிறப்பாக இருப்பாய் என்று அனைத்தும் எனக்கு நல்லபடியாக தெரிகிறது. ஆனால் இன்னுமே நான் அதை வைத்துக் கொண்டே இருக்கிறேன். உனக்கு தராமல் என்றால் இப்பொழுது அது நான் உனக்கு தந்தேன். ஆனால் அதன் மூலமாக சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் தேவையே இல்லாமல் நடக்கும், உனக்கு பிரச்சனை வரும் என்பதனால் மட்டும்தான் நான் அப்படியே வைத்திருக்கிறேன் தவிர உன்னை கஷ்டப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு பொழுதும் என்னுடைய எண்ணமானது கிடையாது. ஒரு தாயானவள் ஒரு பிள்ளைக்கு எது தர வேண்டும் என்பது தெரியும். அது மட்டுமல்லாமல் அந்த பிள்ளை கேட்டதை தந்தால்தான் அவளுக்கு நிம்மதியாகவே இருக்கும். நீ கேட்டு நான் தராமல் இன்னும் காலதாமதமாக்கிக் கொண்டே இருக்கிறேன் என்றால் அதற்கு பின் எவ்வளவு பெரிய விஷயம் இருக்கும் என்பதை நீதான் புரிந்து கொள்ள வேண்டும். அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டு விடுகிறீர்கள். பிறகு அது உங்களுக்கு நன்றாக தெரிய வரும் பொழுது நான் அன்று அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுவிட்டேன், போய் முதலில் தெய்வத்திடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்கின்றீர்கள். தங்க பிள்ளைகளா, நீங்கள் என்னிடம் மன்னிப்பெல்லாம் கேட்க வேண்டிய அவசியமானது கிடையாது. புரிந்து கொண்டாலே போதும். நாங்கள் என்ன விஷயம் செய்கிறோம், என்ன விஷயத்தை உங்களிடம் இருந்து தவிர்க்கிறோம் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டாலே போதும். நீங்கள் என்னுடைய பிள்ளைகள்.
உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரியும், எது தவறு எது சரி என்று. ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் இன்னும் வரவில்லை. பரவாயில்லை தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் எது நடந்தாலும் நான் நன்மைக்காகத்தான் நடத்துவேன் என்பதை புரிந்து கொள். எத்தனையோ விஷயங்கள் எல்லாவற்றையும் கடந்து வந்து விட்டாய். கூடிய சீக்கிரமாக உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது இருக்கும் கஷ்டத்திலிருந்தும் கடந்து வருவாய். நீ நடக்கவே இல்லை, எனக்கு எந்த ஒரு விஷயமுமே நடக்கவே இல்லை என்று நினைத்து கொண்டு அழுது கொண்டு இருக்கிறாய் பார். சீக்கிரமாக அந்த விஷயமும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். நீ நினைக்கிறாய் பார், இந்த விஷயம் மட்டும் எனக்கு நடந்தது என்றால் இந்த உலகத்தில் சந்தோஷமாக இருப்பது நானாகத்தான் இருப்பேன் என்று. உன்னுடைய சந்தோஷத்தை நான் ஏன் கெடுக்க வேண்டும்? உனக்கான சந்தோஷத்தை நான் நிச்சயமாகவே தருகிறேன் என் கண்மணியே. உன்னுடைய தேவைகள், உன்னுடைய ஆசைகள் அனைத்தையும் நான் முழு பொறுப்பாக எடுத்து ஒவ்வொரு விஷயத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்ப்பேன். நிறைய பேர் நிறைய விதமாக உன்னிடம் தேவையே இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் குறையாக இருக்கும் சில விஷயத்தை பற்றி பேசி இருக்கலாம். நீ இப்படி இருக்கிறாய் அப்படி இருக்கிறாய் என்று எதை அவர்கள் குறையாக சொன்னார்களோ அதையே நான் நிறையாக மாற்றி உன்னுடைய வாழ்க்கையில் இன்பத்தை வந்து சேர்த்து தருகிறேன். நன்மைகள் எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் உண்டாகட்டும். சகல ஐஸ்வர்யங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் கிடைக்கட்டும். நான் எங்கும் உன்னை விட்டு போவது கிடையாது. உன்னோடு தான் எல்லா காலத்திலும் இருக்கிறேன். இந்த வாராகியானவர் உனக்கு எவ்வளவு பெரிய தெய்வம் என்பதை கூடிய சீக்கிரத்தில் நீ புரிந்து கொள்வாய். காலம் முழுவதும் அழுது கொண்டே இருக்க வேண்டிய அவசியம் ஒரு நாளும் கிடையாது. உன்னுடைய தேடல்கள் நிச்சயமாகவே உனக்கு கிடைக்கும். உன்னுடைய ஆசைகள் நிச்சயமாகவே அனைத்தும் நடத்தி தரப்படும். உன்னுடைய ஏக்கத்தை குறைக்கத்தான் இங்கு அம்மா நான் இருக்கிறேன். உன்னுடைய கவலைகளை என்னவென்று தெரிந்து கொண்டு அதன்படி நடத்தி உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் செய்து தரத்தான் நான் இருக்கிறேனே தவிர மற்றபடி உன்னுடைய வாழ்க்கையை கஷ்டப்படுத்துவதற்காக அல்ல. நீதான் தேவையே இல்லாமல் கஷ்டம் வந்துவிட்டது, அதனால் இனிமேல் வாராகி இப்படித்தான் இருப்பாளோ என்று தவறாக நினைத்து விடுகிறாய். வாராகி யானவர் உனக்கு தாய். உனக்கான அனைத்தையும் செய்து அனைத்திலும் இருந்து உனக்கு எல்லா விஷயத்தையும் அன்போடும் பாசத்தோடும் இங்கு நானே தருவேன். யார் எது சொன்னாலும் எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து நீ பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உனக்கு ஆதரவு என்றுமே நானாகத்தான் இருப்பேன். அம்மா மீது உனக்கு அளவு கடந்த நம்பிக்கை இருக்கிறது தானே? இந்த அம்மா நிச்சயமாக உனக்காக எல்லா உதவிகளையும் செய்து உன்னை வாழ வைப்பேன் என்ற நம்பிக்கை இருக்கிறது தானே? நிச்சயமாக அந்த நம்பிக்கையை ஒரு நாளும் நான் வீணாக்கவே மாட்டேன். சிரித்து சந்தோஷமாக வாழ்க்கை முழுவதும் சிறப்பாக உன்னை வாழ வைப்பது இந்த வாராகியுடைய முழு நேர வேலையாக இருக்கும். கவலை இல்லாமல் சிரித்து கொண்டே இரம்மா. யாரும் உனக்கு வேண்டாம். தவறாக பேசும் எந்த நபர்களும் உனக்கு வேண்டவே வேண்டாம். நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் உன்னை போலவே ஒரு நல்ல பெண்ணை தோழியாக எடுத்துக்கொள். ஏன் தங்கமே, நான் உன்னுடைய அம்மாவாகத்தான் இருக்க வேண்டுமா? அம்மா தோழியாகவும் இருக்கலாமே. நான் உன்னுடைய தோழியாக இருப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் முழு பொறுப்பாக நான் இருப்பேன். நீ கண் கலங்கினால் உன்னுடைய கண்ணீரை துடைக்க உன் கைகளாக இருப்பேன். நிச்சயமாக ஒவ்வொரு காலகட்டத்திலும் நான் உனக்கு யார் இருந்தால் உனக்கு சிறப்பாக இருக்குமோ அவர்களாகவே இருந்து உன்னை வாழ வைப்பேன். கண்ணீரை மட்டும் துடைத்து கொண்டால் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்படாதே. எல்லா விஷயத்திற்கும் ஒரு காரணம் உண்டு. திடீரென்று சில விஷயங்கள் உனக்கு கவலை கொடுப்பது போல இருந்தால் சீக்கிரமாக உன் வாழ்க்கை மாறும் என்று அர்த்தம். இனிமேல் உன் வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்கள் இருக்காது. இனிமேல் உன் வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு ஏற்றங்களாகவே அமையும். நிச்சயமாக நீதான் உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து இவ்வளவு பயப்படுகிறாய். ஆனால் பயப்படக்கூடிய அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு தவறுமே இல்லை என்பது மட்டும்தான் இங்கு உண்மையான ஒரு வார்த்தை. நம்புங்கள். நீங்கள் தேடும் விஷயங்கள் கிடைக்கவில்லை என்பதற்காக ஓடுகிறீர்கள். கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் உங்களுக்கு தேடிய அனைத்தும் கிடைக்கும். பல நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில் நடத்தி இந்த வாராகி உங்களை வாழ வைப்பேன். சந்தோஷமாக இருங்கள். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைத்து பல்லாண்டு காலம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வாழ்ந்து கொண்டே இருப்பீர்கள். எப்பொழுதும் உன் கூடவே தான் இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.